மும்பை ஹர்திக் பாண்டியா உன் ஆட்டிடியூட்காகவே இன்னைக்கு நீ தோப்ப அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு தோத்துருக்காங்க. என்ன ஆட்டிடியூடு! ரோஹித் சர்மா வந்து எதுக்கு இன்னைக்கு வரலான்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் அவுட்டில் வந்து அவர் உள்ள ஏதோ சொல்ல வர்றாரு, அவர் இக்னோர் பண்ணுறது. இந்த மாதிரி லிட்ரலி பார்த்தீங்கன்னா ஒரு லெஜண்ட் பிளேயரை வந்து இன்னைக்கு வந்து கேவலப்படுத்துனாங்க அப்படின்னே சொல்லணும். அந்த கேவலத்துக்குன்னே நீ கேவலமாக தோப்பா அப்படின்னு சொல்லலாம் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி தான் கடப்பாறை அணி வந்து இன்னைக்கு தோல்வியை தழுவி இருக்கு அப்படின்னே சொல்லணும். ஃபைனல் எட்ஜ் வரைக்கும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. நாற்பத்தஞ்சுக்கு தொண்ணூறு, முப்பதுக்கு அறுபது, இருபதுக்கு நாற்பது அப்படின்ற ஒரு இது இதுதான் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து ஓ போக்கி தள்ளினது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஆள் ஹர்திக் பாண்டியா மட்டும்தான். என்ன ஆட்டிடியூடர்னு எனக்கு இருந்தாப்புல செம்ம கடுப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு எல்எஸ்ஜிக்கும் மும்பைக்கும் மேட்ச் வந்து லக்னோ நடந்துச்சு. மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்கும். போன சீசன் வந்து ஹர்திக் பாண்டியாக்கும் நம்ம ரோஹித்துக்கும் சண்டை ஏற்பட்டுச்சு, உள்ளே ஏதோ வார் போகுது, அதனால வந்து ஒரு மாறி போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கொந்தளிச்சிருந்தாங்க. அவர் வந்து ஃபோர் லைன்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நாயெல்லாம் போச்சு, பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கேவலப்படுத்தினாங்க. எதுக்கு கேப்டன்சிலேருந்து தூக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்ஃபாலோலாம் பண்ணாங்க. வேற லெவல் போராட்டத்தை வந்து ரசிகர்கள் பண்ணாங்க. மும்பை அணியை வந்து ரசிகர்கள் எதனால பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மும்பை நிர்வாகம் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பட்ச லெஜண்ட் the only only பார்த்தீங்கன்னா த காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சினுக்காக பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு வந்து அதிக ஃபாலோவர்ஸை கொண்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரோஹித் சர்மாக்காக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஏன்டா மூணு மேட்ச் இன்னைக்கு விளையாடலை, ஒரு விளையாடலை சொல்லிட்டு உட்கார வச்சிடுறீங்க. அவரோட ஃபீல்டிங் எப்படி வந்து செட் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். டைம் அவுட்லலாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இவன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான். பார்க்கும்போது செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வந்து சொல்கிறாப்புல பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணி போகிறாப்புல. எனக்கெல்லாம் டேய் என்னடா பண்ணுற, ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் விளையாடல அப்படின்னா நீ உடனே பண்ணிடுவீங்களா அப்படின்ற மாதிரி. சரி, அவருக்கு பதிலாக இன்னைக்கு வந்து பாவா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தீங்க. பாவா என்ன பாவா, ஃபீல்டிங் மட்டும் தான் யூஸ் பண்ணீங்க, ஏன்னா அவர் ரன் அடிக்க முடிஞ்சா, அவர் ஆல்ரவுண்டர்னு வேற சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தீங்க. சரி, இன்னொரு பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கறது பிரச்சனையே கிடையாது. ஓப்பனிங் இதில் வந்து பவுலர்களுக்கே பயமாக இருக்கும். அவர் வந்து ஐயோ ஐயோ பவர் பிளேயர்னா ரோஹித் தாண்டா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். எதுவுமே எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. Opening Ryan Rickelton out, Will Jacks out, இந்த மாதிரி எல்லாருமே அவுட் ஆகிடு. நமன்தீர் வந்து மட்டும் அந்த ரன்னை தேத்தலை அப்படின்னா இன்னுமே கேவலப்பட்டிருப்பாங்க அப்படின்னு தான் சொன்னோம். எடுத்தோடனே தலை வந்து டாஸை ஜெயிச்சிரு, நாங்கள் வந்து பவுலிங் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹர்திக் பாண்டியா சொல்றாரு. நம்ம ரோஹித் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவருக்கு வந்து ஒரு மாதிரி இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போயிட்டாப்ல. அவனுங்க பார்த்தீங்கன்னா அடி பொல பொலன்னு பொழந்து இரநூத்தி மூணு ரன்கள் அடிச்சிட்டானுங்க. எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு இவங்க அடிக்க மாட்டாங்க, கேவலமாக நீ தோப்பாங்க பாரு அப்படின்ற மாதிரி தான். கடப்பாறை நின்னா இனிமேல் எவனும் வெளியில் சொல்லி தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரன்னுமே அடிக்க முடியல. எனக்கு ஆடம் மார்க்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு அவர் ஃபிஃப்டி அடிக்கிறாரு. மார்ஷ் விட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. பூரான நம்ம ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. ஆயுஷ் படோனி அவுட் ஆயிடுற மாதிரியே இருக்காரு. பார்த்தீங்கன்னா ஆள் இப்படி இருக்காரு தனுஷ் மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் எடுத்துட்டாரா வந்து ஹர்திக் பாண்டியா. அதுதான் ரொம்ப கொண்டாட்டமாக போயிருச்சு. ஏன்னா ஐபிஎல்லே முதல் முறையாக அவர் அஞ்சு விக்கெட் எடுத்து முதல் முறை இன்னைக்கு தான் அப்படின்ற மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருந்தாரு. அதில் ஒரு கேட்ச் வந்து அந்த போச் அந்த பையன் தான் பிடிச்சனால தான் அது விக்கெட்டே ஆச்சு, இல்லைன்னா அது விக்கெட்டே ஆயிருக்காரு. அதாவது இன்னைக்கு மட்டும் தோத்துருந்தாங்க அப்படின்னா, அதாவது எல்எஸ்ஜி சஞ்சய் கோயங்காட்டை வந்து உரி உரின்னு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல விட்டு வந்து இவரை உரிச்சிருப்பா ரிஷப் பண்ணிட்ட. ஆனா இன்னமும் அந்த தம்பிக்கு வந்து இன்ஃபார்ம் தொடருது பத்தியா, இன்ன வரைக்கும் ஒரு பத்து ரன்னு கூட அடிக்க முடியாம ரிஷப் பண்ட் வந்து திணறிக்கிட்டு இருக்காரு, தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த ப்ரெஷரை வந்து நான் அவரை கண்டிப்பா நான் சொல்லவே மாட்டேன். இருபத்தேழு கோடி போட்டு என்னைக்கு ஒருத்தனை வந்து அதிக கோடி போட்டு எடுக்கிறீங்களோ அவன் விளையாடவே மாட்டாங்கிறது ஐபிஎல் விதியில வந்து நல்லாவே தெரியும். பதினாலு கோடி போட்ட தினேஷ் கார்த்திக் இந்த மாதிரி ஞாபகம்லாம் நம்மளுக்கு வந்து போகுதா இல்லையா? அதனால வந்து இவங்க மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், டீம் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ப்ரைஸை ஏற்றி விட்டு ஒருத்தன் எடுத்துடுறது, அந்த ப்ரெஷர்னாலே வந்து ஆட முடியாமல் போயிடுது. அதுதான் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இரநூத்தி மூணு ரன் அடித்தாங்க, தம்பி வேற அஞ்சு விக்கெட் எடுத்துறாரா, கையில் பிடிக்க முடியாத அவரை. அதனால ஓப்பனிங்லேயே வந்து டக்கு டக்குன்னு விக்கெட்டுகள் போயிருச்சு. அப்புறமேட்டு ரமன்தீர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸு ஃபோருமா அடிச்சு வேற லெவலில் வந்து கொண்டு போயிட்டு இருந்தாரு. அப்புறமேட்டு ஸ்கை வந்து அவர் ஒரு அறுபது ரன் அடிச்சாரு. எனக்கு திலக் வருமா எதுவும் எல்எஸ்ஜி காண்டி எதுவும் ஆடினாரா அப்படின்ற ஒரு டவுட்டுமே எனக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்காங்க, பார்க்கவே எனக்கு கடுப்பு. டேய் அடிடா என்னடா பண்ற அப்படின்ற மாதிரி இருக்கு. இருபத்தஞ்சு பாலுக்கு இருபது உருட்டிக்கிட்டே இருக்கு. ஒரு சிக்ஸ் ஃபோர் ஏ அடிப்பா என்ன ஆச்சுட்டு டாமியை எழுப்புங்கடா அப்படின்ற லெவல்ல இருந்துச்சு. ரொம்பவே பார்த்தீங்கன்னா மோசமா இன்னைக்கு ஆடிட்டு இருந்தா. வெளியில இருந்து பார்த்தேன், அவனை கூப்பிடுறா வெளியில கூப்பிடுறா அவனா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை வந்து இன்னைக்கு வெளியில உட்கார வச்சு ரிட்டையர் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சாட்னர் இறக்கி விட்டு நான் ஓடுறதுக்கு உன்னை பயன்படுத்திக்குவேன், ஃபிட்னஸாக நல்லா இருக்கீல்ல, நியூசிலாந்து வேற கேப்டன் சொல்லி சாம்பியன்ஸ் ஃபைனல் வரைக்கும் வந்திருக்கேன், நல்லா ஓடுவோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓட பயன்படுத்திக்கிட்டு கடைசியில் தொண்ணூறு ரன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பால் இருந்துச்சு, நாற்பதுக்கு எண்பது இருந்துச்சு, அறுபது அது அடிக்கணும், முப்பது பால் இருந்துச்சு. இந்த மாதிரி ரெக்யூர்ட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஓவர் வந்து டைட் ஓவர், திக்வேஷ் ஓவரை கொண்டு பத்தொம்போதாவது ஓவர் பதினெட்டாவது ஓவர் வந்து அவர் கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது ஓவர் டைட்டாக தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு இடத்துல யூஸ் பண்ண பார்த்துருக்கலாம். ஆனால் இவங்க வந்து சுத்தமாக வந்து நாங்கள் நீ தோக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், என்ன நீனு அப்புறம் நாங்கள் நீ ஜெயிச்சுட்டோம்னா ரோஹித் சர்மாலாம் ஜெயிச்சுட்டோம்னு வேற சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட தான் இன்னைக்கு வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசி ஓவரில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சிட்டாரு. சரி அது இன்னும் பதினாலு அடிக்கணும் தம்பி ஏதாச்சும் அவ்வளோதான்டா. இதில் இவங்க கமெண்ட்ரேட்டர்லாம் எனக்கு செம்ம கடுப்பாயிருச்சு இவங்க பார்க்கும்போது. அதாவது ஃபுல்லாக ஒன்று மும்பைக்கு அகைன்ஸ்டாகவே தான் பேசுறது, மும்பைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியெல்லாம் பேசுறது அகைன்ஸ்டாகவே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒன் ஆஃப் the வேர்ல்டுலேயே one of the best வந்து ஃபினிஷர்னா ஹர்திக் பாண்டியா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முட்டு கொடுத்து ஒரு கூவிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்காகவே அவன் தோப்பான்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் ஒரு சிக்ஸ் தான் அடித்தா அடுத்த பால் அவன் அடிக்கவே முடியல. பார்த்தீங்கன்னா இவர் சிங்கிள் ஓடல, நான் சாட்னரை கூப்பிட்டு வந்தாலும் பரவாயில்ல நான் அடித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சாட்னர் கூட ஒரு மேட்ச்சில் சிக்ஸு ஃபோர்லாம் அடித்தார், அவர் கூட அடிச்சிருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா நான் அடித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலு கீழே பால் விழுது. எங்கே நான் பாலை தேடிட்டு இருக்கீங்க, கால் கீழே பாருங்க அங்கே தான் கிடக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிகவும் கேவலமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து தோத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருடமும் வந்து மும்பை வந்து அதே தவறுகளை வந்து நடந்துகிட்டு இருக்கு, அதே பிரச்சனை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஹர்திக் பாண்டியா விசஸ் ரோஹித் சர்மா வந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ஒரு வீடியோ கூட வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆச்சு. வந்து நம்ம ரிஷப் பண்ட் வந்து கட்டி பிடிக்க வருவார், அப்போ ஏதோ சொல்லிட்டு இருப்பாரு, நான் இந்த மாதிரி டீமுக்காக இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேப்டன்ஷிப் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு. அது வந்து ஹர்திக் பாண்டியாவை தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுக்கு நல்லாவே புரியுது. அதனால இந்த பிரச்சனைகள் போகுது அப்படின்னாவே கண்டிப்பாக டீமுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும். கண்டிப்பாக வந்து டீம் எழும்பி வரவே வராது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்படியே போனாங்க அப்படின்னா, ஏன்னா உள்ள பிரச்சனை நடக்கணும், நம்ம வீட்டுக்குள்ள பிரச்சனையை முதல்ல பார்க்கணும், அப்புறமேட்டு அடுத்தவன்ட்ட சண்டைக்கு போகணும். அதனால இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்டை வச்சு ஒரு முடிவு எடுக்கணும். ரோஹித் சர்மாவோட பலம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்லேயும் சரி, அவரோட வந்து கேப்டன்ஷிப், அவரோட அனுபவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டீமுக்கு வந்து அவ்வளோ உதவிகரமாக இருக்கும். ஃபீல்ட் செட் பண்ணிட்டு வருண் சக்கரவர்த்திகிட்ட கூட வந்து கேட்டிருப்பாங்க, சின்னி ஜெயந்த் கேட்டிருப்பாரு, நீங்கள் ஒரு யார் கேப்டன்சி உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும்னு கேட்டதுக்கு அவருக்கு கண்ணை மூடிட்டு யோசிக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. தோனியோட கேப்டன்சியே பார்த்தீங்கன்னா அதிக தர முறியடிச்சது வந்து ரோஹித் சர்மா அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒருத்தர் டீமில் இருக்கிறது ரொம்பவே பலமாக இருக்கும். அவரை வந்து சப்ஸ்டியூட்டாக போடுறது, வெளியில் உட்கார வைக்கிறது, டைம் அவுட்டில் வந்து பேசினா அவரை இக்னோர் பண்ணுறது, இந்த மாதிரி கேவலமான செய்கைகள்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, நான் வேற ஒரு வார்த்தை சொல்ல வந்தேன், வேணாம் சொல்ல தவிர்த்தர்றேன். அதாவது பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா மும்பை வந்து அந்த கடப்பாறை அப்படின்னு ஆகும். இல்லாட்டி கடப்பாரெலாம் வருது, விளக்கமாத்து குச்சி சைஸில் கூட இருக்காது, ரொம்ப கேவலமாக போயிடும் அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறேன். நான் யாரோட ஃபேன் செய்ய சொல்லிடக்கூடாது, அதாவது நான் ஃபேன் சொல்லிட்டு நான் இந்த ஐபிஎல் சீசன் முடிஞ்சோன்னே ஃபைனல் வீடியோவில் வேணால் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே விசஸ் டெல்லி, அதோட ப்ரெடிக்ஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம். இப்போ ருத்ராஜ் வேற கேப்டன்சி வந்து இல்லை, தலை தோனி அவர்கள் தான் கேப்டன்சி பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ்மே வந்திருக்கு. ஓப்பனிங் என்னென்ன கூத்து பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. டெவன் கான்வே வருவாரா, இல்லை நாங்கள் தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி அப்படியே பயிக்கிறோம் அப்படின்னீங்கன்னா சொந்த மண்ணில் மீண்டும் தோல்வியாக தான் இருக்கும். அது என்ன அப்டேட்டுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன்.